ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதன் அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்மலாபம். நம் பெருமான் நற்றாய் செவிலிக்கு கூறல் என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் திருமணி பொதுவில் ஒரு பெரும் பதி என் சிந்தையில் கலந்தனன் என்றாள். பெருமையில் சிறந்தேன் என் பெருந்தவத்தை பேசுதல் அரிது அரிது என்றாள். இருமையும் என் போல் ஒருமையில் பெற்றார் யாண்டுலர் யாண்டுலர் என்றாள். மறுமலர் முகத்தே இளநகை துளும்ப வயங்கினால் நான் பெற்ற மகளே என இப்பாடலை பதிவு செய்கிறார். திருமணி பொது, அதாவது என்றும் நிலை பெற்ற பரமாகாச சுரூபரான அனாதியான கடவுள் உள்ள இடம் திருமணி பொது. அவரே எல்லா உயிரிலும் தலைமையிடமாக கொண்ட தலையினுள் ஆன்ம சிற்றணு ஒளி, ஒளிக்குள் ஒளியாக மறைந்து சிறு ஒளி சிற்று அறிவுடன் திருமணி பொது எனும் புருவ மத்தியில் உள்ளார். இதனை பெருமான் பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிவேனோ என பதிவு செய்கின்றார். மேலும் பொது உணர் உணரும் போதலால் பிரித்தே அதுவெனில் தோன்றாது அருட்பெருஞ்சோதி எனவும், பொது உணர்வு வந்து ஜீவதயவு புரிய புரிய உளவு ரகசியம் புரியும் என்கின்றார் ஐயா. உளவினில் அறிந்தால் ஒழிய மற்ற அழைக்கின் அளவினின் அளவாம் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். ஒரு பெரும் பதி கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அவர் பேரொளி பேரறிவு. சிந்தையில் கலந்தேன் என்றால் ஆன்மா, அதாவது கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். அது மனித தேகத்தில் பூரணமாக எல்லா இடங்களிலும் பரவி உள்ளது. இந்த ஆன்ம அறிவு, இந்த அறிவை ஜீவகாருண்யத்தால் ஒழுக்கத்தால் மட்டுமே பெற முடியும். அவ்வாறு பரோபகாரமாகிய ஜீவகாருண்யம் செய்ய என்னை ஏறா நிலைமை ஏற்றியது தயவு. அந்த தயவு எனும் அருள்தான் ஏற்றியது. அந்த தயவை பெற ஒருமை அவசியம். ஒருமை இருந்து செயல்பட்டால் தயவு தானே வரும். தயவு கூட கூட ஆன்ம அறிவு கூடி என் அறிவு இப்பொழுது அண்டாண்டங்கள் கடந்து செல்கிறது என அகவலில் ஏறான் இளமிசை ஏற்றின்றனக்கு ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி எனவும், ஏறான் இளமிசை ஏற்றின்றனை ஆறாறு கடத்தியது அருட்பெருஞ்சோதி எனவும் பதிவு செய்கின்றார் ஐயா அகவலில். பெருமையில் சிறந்தேன் என் பெரும் தவத்தை பேசுதல் அரிது என்றார். காரணம், தயவு வளர் தவம், தவம் நிறை தயவு, தயவு வளர்ந்து தயவு நிறைந்து இந்திரியம், கரணம், ஜீவன், ஆன்மா ஆகிய நாலிடம் பூரண ஒளி பெறும்போது இதனை உள்ளொளியை ஒளிர், உள்ளொளிக்குள் ஒளியை உள்ளபடி உள்ள உள்ளபடி உள்ள உடைய பெரும் தகையை உத்தமனை என்பார். அவ்வாறு உள்ள உத்தமனை உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார்க்க ஜிவகாருண்யம் செய்த ஆன்மறிவை கொண்டே அறிய வேண்டும். ஜிவகாருண்யம் செய்ததை விட்டுவிட்டு பேசுவதால் என்ன பயன் என்கிறது ஆன்மா. எனவே 23/5/1867 வைகாசி 11 தர்மசாலை நிறுவி கோடான கூடி ஏழைகள் பசி போக்க அன்னவரையும் மூணு வேளையும் செய்து பெருமையில் சிறந்தேன். இருமையை என்போல் ஒருமையில் பட்டார் யாண்டுளர் யாண்டுளர் என்றார். பிறப்பு இறப்பு எனும் இருமையும் ஆண்மனைய ஒருமைப்பாட்டு ஒருமையால் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஜீவதயவு புரிந்து ஒருமையில் கடவுள் நிலையிலிருந்து அம்மையமானவர் யார் இருக்கின்றார் யார் இருக்கின்றார் என 4124ஆம் பாடலில் ஏதும் ததியாத அகங்கரித்து இருந்த சிறியேன் தன்னை வலிந்தே எல்லா உலகமும் அதிசயிக்க எல்லாம் வல்ல சித்தனவே ஓதும் பொருளை கொடுத்து என்றும் உளவா இன்ப பெருநிலையில் ஓங்கி உற வைத்தனையே என்னுடைய ஒருமை பெருமானே, ஈது நின் கருணைக்கு இயல்வோ நீ என்பால் வைத்த கருணை இந்நாள் புதிதே அந்நாளில் இல்லையே என்கின்றார் ஐயா. மா மலர் முகத்தே இளநகை துளும்ப வயங்கினால் நான் பெற்ற மகளே. தயவு பேராற்றலை பெற்ற ஆன்மா மறுமலர் முகத்தே நறுமண வீசும் மலர் போன்ற தனிமுகத்தில் காதலனும் காதலையும் பார்த்து சிரிக்கும் இன்பச் சிரிப்புடன் காணப்பட்டாள். காரணம், ஆன்மாகிய பெண் தன் அன்னை தயவு பேராற்றலை பெற்று ஆன்மாவின் கணவராகிய இறைவனினுடன் கடவுள் நிறைந்து அம்மயமாகப் போகிறார். எனவே அவள் அந்த ஆன்மாடந்த சந்தோகத்திற்கு அளவு இல்லை இல்லை என அந்த காட்டினக்கமாகிய தாய் பெருமிதம் அடைகிறாள். நாமும் அவ்வாறு செயல்பட்டால் நமக்கும் அந்த பெருமிதம் கிடைக்கும். ராமலிங்க ஆவயம். திருச்சிற்றம்பலம்.